தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் பட்டியலின குழு தலைவர் காலமானார். திமுகவின் பட்டியலணி தலைவர் காலமானார். பொன்னேரி சுந்தரம் திமுக முன்னாள் அமைச்சர், திமுகவின் மூத்த தலைவர் ஆவார். இவர் திமுகவின் துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்துள்ளார். திமுகவின் ஆதிதிராவிடர் நலக்குழு தலைவராக பதவி வகித்து வந்தார். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரானார். 1991இல் தோற்றுப்போனார். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மீண்டும் பொன்னேரி தொகுதியில் வெற்றி பெற்று பால்வளத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். 2001இல் நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் பொன்னேரி சுந்தரம் தோற்றுப்போனார். இவர் திமுகவின் துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது ஆதிதிராவிடர் நலக்குழு தலைவராக இருந்து வந்தார். தற்பொழுது அவருக்கு வயது 76. வயது மூப்பால் அவதிப்பட்டு வந்தார். நேற்றைய தினம் அவர் காலமானார். மு.க. ஸ்டாலின் நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தினார். திமுகவினர் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அவருடைய உடல் இன்று அடக்கம் செய்யப்பட உள்ளது. பொன்னேரி சுந்தரம் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். ஆனால் அவரால் ஆதிதிராவிட மக்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அவர் அமைச்சராக பொறுப்பேற்று அவர் சொத்து சேர்த்ததுதான் மிச்சம். மற்றபடி அவரால் ஆதிதிராவிடர் மக்களுக்கு எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அவர் பக்கா திமுக காரர் என்று சொல்லலாம். திமுக ஆதரவாளர், ஸ்டாலின் குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவர். 1996ஆம் ஆண்டு திமுக அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது 3 பேருக்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கியது. அதில் பறையர் சமூகத்தை சார்ந்த பொன்னேரி சுந்தரம் அவர்கள் குறிப்பிடத்தக்கது. அவர் தற்பொழுது ஆதிதிராவிடர் நலக்குழு தலைவராக பதவி வகித்து வந்தார். தன்னுடைய 76வது வயதில் காலமானார். அவருடைய இழப்பு மு.க. ஸ்டாலினுக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய ஒரு இழப்பு என்று சொல்லலாம். மு.க. ஸ்டாலினின் மிகவும் நெருங்கிய நண்பர் என்று கூட சொல்லலாம்.